Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
செந்தில்குமாருங்க என் பேர். பத்திரிக்கையாளர்களுக்கு வணக்கம். லவ் பண்ணி marriage பண்ணேங்க. இவங்க வந்து முதல் திருமணத்தை மறைச்சு என்னை ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து பொய்யான புகார்களை கொடுத்து போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்க.
கோவை மாநகர் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரது மனைவி அசோகா தேவி. இருவரும் காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது.
ஹைகோர்ட் ஆர்டர்லேயே இருக்குங்க இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குடியிருக்கிற வீட்டை வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் எங்கள் தங்கச்சிக்கு அவங்க தங்கச்சிக்கு ஒரு ப்ராப்ளம், ஒய்ஃபோட தங்கச்சிக்கு ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஷார்ட் அவுட் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அது அவங்க ஃபேமிலி மேட்டர் எனக்கு தேவையில்லை. ஸோ இவங்க வந்து இப்போ காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மா பாட்டியும் வந்துட்டு இவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இவங்க இல்லாத நேரம் போனோன்னா நான் பாதுகாப்பாக இருக்கணும், இல்லை இவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கலனாக்கா அது ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப மன உளைச்சல். எங்கள் அம்மா வந்து மனநல பாதிப்பும் கொஞ்சம் பட்டிருக்காங்க.
இதையடுத்து ராமநாதபுரம் பகுதியில் இருவரும் வசித்து வரும் நிலையில் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் செந்தில்குமார் தனது தாயார் மற்றும் பாட்டியுடன் வந்து பரபரப்பு புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகார் மனுவில் தனது மனைவி அசோகா தேவி ஏற்கனவே ஒருவருடன் திருமணமாகி அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் முறையாக விவாகரத்து பெறாமல் பிரிந்துவிட்டு தன்னை ஏமாற்றி திருமணம் செய்ததாக கூறியுள்ளார். இதை அறிந்து கொண்ட நாள் முதல் தன்னையும் தனது அம்மா பாட்டி ஆகியோரை காதல் மனைவி அசோகா தேவி கொடுமைப்படுத்துவதாக புகாரில் செந்தில்குமார் கூறியுள்ளார். இதனிடையே நடந்த திருமணம் குறித்து ஏதேனும் கேட்டால் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடுவேன் என மனைவி அசோகா தேவி மிரட்டுவதாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் கொடுத்த புகார் மனுவில் செந்தில்குமார் கூறியுள்ளார். இதனால் மிரட்டும் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செந்தில்குமார் புகார் மனுவில் கோரிக்கை வைத்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீஸ் அதிகாரிகள் புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருப்பதாக கூறப்படுகிறது. கோவை மாநகரில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவரே திடீரென மனைவி குடும்பத்துடன் மிரட்டுவதாக புகார் அளித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே செந்தில்குமார் தனது தாயார் மற்றும் பாட்டியுடன் செய்தியாளர்களை சந்தித்து நடந்த சம்பவம் குறித்து பேசினார். அப்போது பேசியவர், காதல் மனைவி அசோகாதேவியின் கொடுமையை தாங்க முடியாமல் சில தினங்களாகவே தானும் தனது அம்மா மற்றும் பாட்டி ஆகியோர் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் தற்காலிகமாக ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து காதல் மனைவி கொடுக்கும் டார்ச்சரால் சரிவர உணவு மருந்து எதுவும் எடுத்துக்கொள்ள முடியாமல் தவித்து வருவதாகவும் செந்தில்குமார் வேதனை தெரிவித்தார். கோவை மாநகரில் முதல் திருமணத்தை மறைத்து காதல் திருமணம் செய்து கொண்ட மனைவி கொடுமைப்படுத்துவதாக கணவர் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ அவங்க
இந்த நிலைமையில் வந்து இப்போ நாங்கள் வீட்டை காலி பண்ணிக்கிறோம். ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க சன்னு வந்து வராங்க. அதனால தான் எங்களை வந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது நான் வந்து காலி பண்ணும்போது இவங்க வந்து காலி பண்ணுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. நீ இப்போ இருக்கிற அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. நானும் வந்து அது இருக்கிற அட்ரஸ் தானே சொல்லி காட்டி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஆனால் கீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கீ வந்து செக்யூரிட்டி மிரட்டி வாங்கிட்டாங்க. கீ வந்து என்கிட்ட கொடுக்கல. நான் ஜாமான் எடுக்க முடியலைங்க. அப்புறம் நான் ஜாமான் எடுக்க போனாக்கா எங்கள் ரெண்டு பேர் வந்து அந்த ஜாமானம் நாங்கள் எங்களோட ஜாமான் எடுக்க நாங்கள் ஆளுகளை கூட்டிகிட்டு வரோம். அவங்க உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குங்க.
இப்போ அவங்க வந்து அவங்கள அடிச்சாங்கன்னு சொன்னாங்க. அவங்க அம்மாவை வந்து அடிச்சு துன்புறுத்தினாங்க.
எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் அடித்து துன்புறுத்துனாங்க ஃபஸ்ட்டு. அதாவதுனாக்கா எப்போனாங்க அந்த கேஸ் போயிட்டுருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்கள் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து மன உளைச்சலாக இருக்குது. இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒவ்வொரு நேரம் பாதுகாப்பு கொடுத்துட்டே இருந்தாக்கா நான் என்னோடய ஜோலியில் எதுவும் பார்க்க முடிய மாட்டேங்குது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.